Praise the Lord children. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆண்டி கூட சூப்பரா இருக்கேன். வழக்கம் போல நான் உங்களுக்கு பைபிள் சம்பவம் அப்புறமா ஒரு வசனம் எல்லாமே கொண்டு வந்திருக்கேன். நம்ம அதுக்கு முன்னாடி ஆரம்ப ஜெபம் பண்ணிடலாமா? எல்லாரும் கண்ணு மூடுங்க, கை கூப்புங்க. அன்புள்ள இயேசு சுவாமி, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளில நீர் எங்களுக்கு கற்றுக்கொள்ளக்கூடியதான ஆண்டவரே இந்த கிருபை, அந்த ஞானத்தை நீர் எங்களுக்கு தரும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நீங்க எங்களோடு என்ன பேச சித்தம் வைத்திருக்கிறீரோ அது எங்களோடு நீங்க பேசுங்கப்பா. ஆண்டவரே, நாங்கள் சத்தியத்துக்குள் வளர எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. உமக்குள் வளர நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே கர்த்தாவே, நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, எங்களை நீர் நடத்துங்கப்பா. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். சரி, இன்னைக்கு நம்ம கத்துக்க போகிற பைபிள் வசனம் நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. இந்த வசனத்தை நீங்க என்ன பண்ணணும்? அப்புறமா உட்காந்து மனப்பாடம் பண்ணணும். இதன் அடிப்படையில நம்ம இன்னைக்கு ஒரு பைபிள் சம்பவத்தை பார்க்கணும். ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் ரெண்டு ஆம்பளை பசங்க பிறந்தாங்களாம். ஆதாம் ஏவாள் யார் தெரியும்ல? தெரியாதவங்களுக்கு நான் சொல்றேன். ஆண்டவர் முதல் முதல்ல படைச்ச மனுஷன்தான் ஆதாம். அவருக்கு துணையா கொடுக்கப்பட்டவங்க தான் ஏவாள். இந்த ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் ரெண்டு ஆம்பளை பசங்க பிறக்குறாங்க. முதல் பையன் பேரு காயின், ரெண்டாவது பையன் பேரு ஆபேல். இந்த காயின் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? விவசாயம் எல்லாம் இருக்குல்ல, விவசாயம், இந்த நிலத்துல எல்லாம் விதை விதைச்சி அதுக்கப்புறம் அது வளர்ந்ததுக்கு அப்புறமா அதை அறுவடை செய்வாங்கல்ல, அந்த விவசாய வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. அடுத்தது அவங்க தம்பி ஆபேல் இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? ஆடு மாடெல்லாம் மேய்க்கிற வேலை அவங்க செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்படியே நாட்கள் என்னாச்சுன்னா உருண்டோடி போச்சாம். ஒரு நாள் இந்த காயின் என்ன பண்ணாங்க, கர்த்தருக்கு பலி செலுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்கிட்ட விளைஞ்ச சில கதிர்களெல்லாம் எடுத்துட்டு என்ன பண்ணாரு, கர்த்தருக்கு போய் பலி செலுத்தினார். அதே போல அவருடைய தம்பி ஆபேல் இருக்காங்களா, அவர் என்ன பண்ணாருன்னா மந்தையில போய் எதெல்லாம் வந்து பெஸ்டா இருக்கு, எந்தெந்த கண்ணுக்குட்டிலாம் நல்லா கொழு கொழுன்னு இருக்கு, எதெல்லாம் வந்து நல்லா அப்படியே பார்க்கவே ஆஹ் சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்து சூஸ் பண்ணி அதை எடுத்துட்டு போய் என்ன பண்ணாராம், கர்த்தருக்கு பலி செலுத்தினாராம். ரெண்டு பேரும் பலி செலுத்துறாங்க. இந்த சைடு காயின், இந்த சைடு ஆபேல். கர்த்தர் யாருடைய பலியை தெரியுமா எடுத்துக்கிட்டாங்க? கர்த்தர் காயினுடைய பலிய ஏற்றுக்கொள்ளவே இல்லை, ஆனா ஆபேலுடைய பலிய ஏற்றுக்கொண்டார். இத பார்த்தோன்னா காயினுக்கு சம கோவம். என்ன இது, நானும் தான் பலி கொடுத்தேன், என்னுடைய பலியை ஏன் கர்த்தர் அங்கீகரிக்கவே இல்லை, ஏன் ஆண்டவர் எடுத்துக்கொள்ளவே இல்லை? ஆனா என் தம்பி ஆபேல் அவன் பலி கொடுத்தத ஆண்டவர் அங்கீகரிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு காயினுக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சான், முகம்லாம் மாறிடுச்சான். உடனே கர்த்தர் பேசினாராம், ஏன் காயின் உன்னுடைய முகம் மாறி போச்சு, நீ நன்மை செஞ்ச உனக்கு மேன்மை இல்லையா அப்படின்னு ஆண்டவர் கேட்டார். பாருங்க, ரெண்டு பேரும் பலி கொடுக்குறாங்க. யாருக்கு? ஆண்டவருக்கு பலி செலுத்துறாங்க. காயின் எப்படிப்பட்ட பலியை செலுத்தினா? ஏதோ கதிர்களை எடுத்துட்டு போய் தன்னுடைய வயல் விளைஞ்சது இல்லையா, அதை எடுத்துட்டு போய் ஆண்டவருக்கு பலி செலுத்தணும். ஆனா இந்த ஆபேல் இருக்கிறதுலே பெஸ்ட். ஆபேல் கூட ஒண்ணு என்ன பண்ணிருக்கலாம் தெரியுமா? அது தன்கிட்ட இருக்கிற ஏதோ ஒரு ஆடையோ ஏதோ ஒரு மாடையோ எடுத்து பலி செலுத்திருக்கலாம்ல. ஆனா அவன் அப்படி செய்யல. எப்படி நீங்க இதை நல்லா யோசிச்சு பாருங்களேன். இப்போ நம்மளுக்கு ஒருத்தரை ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? இருக்கிறதுலயே பெஸ்ட் எடுத்து கொடுப்போம். ஆமா தானே? உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்கன்னா உங்க வீட்டுல ஏதாவது ஸ்வீட் செஞ்சாங்க, ஏதாவது ஒரு விசேஷம், ஏதாவது ஒரு பொருள் உங்ககிட்ட எக்ஸ்ட்ரா இருக்கு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? டக்குன்னு சாப்பிடும் போது ஐயோ என் ஃப்ரெண்டுக்கு இது பிடிக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு உடனே பேக் பண்ணிப்போம். அந்த பொருளை எடுத்து வச்சுட்டு நாளைக்கு நம்ம ஸ்கூலுக்கு போகும்போது இந்த இந்த நான் உனக்காக தான் இதை எடுத்துட்டு வந்தேன்னு சொல்லி கொடுப்போம் இல்லையா? ஏன் அப்படிலாம் நம்ம செய்யறோம்? நம்ம நேசிக்கிறோம், நம்ம அன்பு செலுத்துறோம், நம்ம அவங்கள மதிக்கிறோம், கனம் பண்றோம். அதனாலதான் நம்ம இருக்கிறதுல என்ன பண்றோம்? பெஸ்ட் எடுத்து கொடுக்குறோம். காயின் பலி செலுத்துனாங்க ஒரு கடமைக்காக, கர்த்தருக்கு கொடுக்கணுமே, இது பழக்கமாச்சே. ஏன்னா ஆதாம் வந்து கொடுத்திருப்பாரு, அதை பார்த்திருப்பாங்க. அதனால கர்த்தருக்கு கொடுக்கணும் போல இருக்கு, நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தினால இல்ல ஒரு பழக்க வழக்கத்தினால கொடுத்திருப்பாங்க. ஆனா இந்த ஆபேல் அதை செய்தாலும் நேர்த்தியா தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தக்கூடிய விதமா நல்ல ஒரு கொழுமையா இருக்கிற செம்மையானதை எடுத்து கர்த்தருக்கு செலுத்தினாங்க. இப்போ ஒரு லாபம், ஒரு லாபம் சம்பாதிக்கணும் அப்படின்னு எண்ணம் இருந்தா யாராச்சும் நல்லா இருக்கிற கண்ணுக்குட்டிய நல்லா கொழு கொழுன்னு இருக்கிற ஆடை போய் பலி கொடுப்போமா? கொடுக்கவே மாட்டோம். என்ன பண்ணுவோம்? இதை நம்ம பிசினஸுக்கு வச்சுக்கலாம். நிறைய பேர் சர்ச்ல எல்லாம் காணிக்க போடுவாங்க. எப்படி திரும்ப போடுவாங்க? நிறைய பேர் நிறைய காணிக்க கொடுக்குறாங்க, ரொம்ப அன்பா ஆண்டவருக்கு காணிக்க கொடுக்குறாங்க, தனக்கு இல்லைன்னாலும் ஆண்டவருக்கு காணிக்க கொடுக்குறாங்க. நான் அவங்கள பத்தி சொல்லல. ஆனா ஒரு சில பேர் என்ன பண்றாங்க தெரியுமா? ஆட்டோ கார் இல்ல பஸ்ல எல்லாம் டிராவல் பண்ணும்போது இந்த நோட்டு செல்லாதுமா அப்படின்னு சொல்ல கிழிஞ்சு போன நோட்டை எடுத்துட்டு போய் காணிக்கையில போடுறது. அதுக்கப்புறமா எல்லா செலவும் முடிச்சிட்டு மீதி இருந்தா பாக்கலாம் வர சம்பளம் எல்லாம் எல்லாத்துக்கும் செலவு பண்ணிட்டு மீதி இருந்தா ஆண்டவருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுக்கறவங்க ஒரு சில பேர் இருக்காங்க இல்லையா? அந்த காணிக்கைய ஆண்டவர் எப்படி அங்கீகரிப்பாரு? அது அன்பின் நிமித்தம் போடுற காணிக்கையா? கிடையாது. கொடுக்கணுமே, ஆண்டவருக்கு காணிக்கை கொடுக்கணுமே அப்படிங்கிற எண்ணத்தோட கொடுக்கிற காணிக்கை ஆண்டவருக்கு பிரியமா இருக்குமா? ஆண்டவர்னா ஏழையா? நம்மளை ஆசீர்வதிக்கிறதே அவர் தானே. அப்ப நம்மளுக்கு எவ்வளவு அன்பு இருந்தா ஆண்டவரே எல்லாத்தையும் நான் உங்களுக்கு தரேன்பா, பெஸ்டானதை தரேன்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், செய்யறோம் இல்லையா? அத ஆண்டவர் பாப்பாரு. பாரு, சம்பளம் வந்த உடனேயே அதெல்லாம் எடுத்து காணிக்கை கொடுக்குறாங்க, மத்த செலவுகள் பண்றதுக்கு முன்னாடி என்ன கனப்படுத்துறாங்க, ஆண்டவர் அதெல்லாம் பாப்பாரு. அப்பதான் நம்ம ஆண்டவர் மேல வச்சிருக்கிற அன்பை நம்ம எப்படி வெளிப்படுத்த முடியும்? அப்படித்தானே வெளிப்படுத்த முடியும். அதனாலதான் ஆண்டவர் வந்து நீ பெஸ்டா குடுக்குறியா, நல்லா வந்து கொழுமையா இருக்கிறத குடுக்குறியா அப்படிங்கறத அவர் பார்க்கல. உன்னுடைய இருதயம் எப்படிப்பட்ட இருதயமா இருக்கு, நீ என்னை எவ்வளவு நேசிக்கிற அப்படிங்கறத அவர் பாக்குற தேவனா இருக்காரு இல்லையா? இதே போலதான் ஜோசப் என்ன பண்ணானா, ஒரு முறை அவங்க அம்மா கிட்ட கேட்டானா, அம்மா அம்மா எனக்கு வந்து கேக் சாப்பிடணும் போல இருக்கு, எனக்கு கேக் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டானா. அதுக்கு அவங்க அம்மா சொன்னாங்களா, இல்லப்பா எனக்கு கேக் செய்ய தெரியாதே, நான் வேணா உனக்கு வேற ஸ்நாக்ஸ் செஞ்சு தரட்டுமா அப்படின்னு கேட்டாங்களாம். உடனே ஜோசப் சொன்னானா, சரிம்மா ஏதாவது செஞ்சு கொடுங்கன்னு. சரி நான் உனக்கு முறுக்கு செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. முறுக்கும் செய்ய ஆரம்பிச்சாங்களாம். முறுக்கு செய்யும் போது ஸ்டார்டிங்ல ஒரு ரெண்டு மூணு முறுக்கு என்ன ஆச்சுன்னா உடஞ்சி உடஞ்சி வந்துச்சாம். அதையெல்லாம் அவங்க அம்மா என்ன பண்ணாங்க, ஒரு ஓரமா வச்சுட்டு திருப்பி முறுக்கு செய்ய ஆரம்பிச்சாங்களாம். அப்போ ஒரு சில ஒரு நாலஞ்சு முறுக்கு என்ன ஆச்சு, நல்லா வந்துச்சாம். நல்லா வந்து ஒரு நாலஞ்சு முறுக்கு சுட்டு எடுக்கும் போது வெளியில இருந்து ஒரு சத்தமா, பிரைஸ் லார்ட் அப்படின்னு ஒரு சத்தமா. உடனே ஜோசப் குடுகுடுன்னு வெளியில போய் யாருன்னு பார்த்தா pastor uncle. Praise Lord pastor uncle அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா அம்மா இங்க வாங்களேன், பாஸ்டர் அங்கிள் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கத்தனானா. ஜோசப் அம்மாவும் ஐயோ பாஸ்டர் அங்கிள் வந்துட்டாரே சொல்லிட்டு கேஸ் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு அப்புறமா முறுக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கய்யா ஸ்தோத்திரையா அப்படின்னு சொல்லிட்டு அவரை உட்கார வச்சு அவருக்கு டீ எல்லாம் போட்டு கொடுக்கும்போது இவங்க என்ன பண்ணாங்களா, சரி நம்ம முறுக்கு செஞ்சிருக்கோம் பாஸ்டருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, முறுக்கு எடுத்து தட்டுல வச்சாங்களாம். ஜோசப் வந்து பார்த்தாங்க, அம்மா அம்மா நீங்க வந்து பாஸ்டர் அங்கிளுக்கு நல்ல முறுக்கு தரீங்க, உடஞ்ச முறுக்குலாம் தரக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. உடனே அம்மா சொன்னாங்களா, உடஞ்ச முறுக்குலாம் நம்ம சாப்பிட்டுக்கலாம்ப்பா, ஆனா பாஸ்டர் அங்கிளுக்கு நம்ம நல்லா இருக்கிற முறுக்கு கொடுக்கலாம், நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறாரு இல்லையா, அவருக்கு நம்ம என்ன பண்ணணும், ஒரு மரியாதை கொடுக்கணும் இல்லையா. பாஸ்டர் அங்கிள் இல்ல, நம்ம வீட்டுக்கு வர யாரா இருந்தாலும் அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும், இருக்கிற பெஸ்ட கொடுக்கணும். உடஞ்சது அதுக்கப்புறமா கொஞ்சம் கோணல் மாணலா இருக்கிறத நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அவனை தட்டி கொடுத்துட்டு நல்ல முறுக்குங்களெல்லாம் எடுத்துட்டு போய் பாஸ்டர் அங்கிள் கிட்ட வச்சாங்க. பாஸ்டர் அங்கிளும், நீங்க செஞ்சீங்களா சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, சரி நான் இப்பதான் சாப்பிட்டுட்டு வந்தேன் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னான். அதுக்கப்புறமா எல்லா வீட்டை எல்லாம் விசாரிச்சுட்டு சரி ஜெபம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஸ்டர் அங்கிள் என்ன பண்ணாங்க, ஜோசப்க்கும் அவங்க அம்மாவுக்கும் அவங்க ஃபேமிலிக்கும் ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு நான் போயிட்டு வரேன்னு சொல்லும்போது மறந்தே போயிட்டேன், இந்தாங்க நான் வரும்போது ஜோசப்காக கேக் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. ஜோசப்க்கு ஒரே சந்தோஷம், என்னடா இது, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் நான் அம்மா கிட்ட எனக்கு கேக் செஞ்சு கொடுங்கன்னு நான் கேட்டேன், எனக்கு கேக் வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது அதுக்கப்புறமா பாஸ்டர் அங்கிள் போனதுக்கு அப்புறமா அவங்க அம்மா சொன்னாங்களா, பாரு இப்போ நம்ம உடஞ்ச முறுக்கு கூட கொடுத்துருக்கலாம் பாஸ்டர் அங்கிளுக்கு, ஆனா நாம அவர் என்ன பண்றோம், நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரே ஒரு ஊழியக்காரர் வந்திருக்கிறாருன்னு சொல்லிட்டு அவருக்கு பெஸ்டானது நம்ம கொடுக்கும்போது உன் தேவை என்னன்னு ஆண்டவர் தெரிஞ்சிருக்கிறாரு, அவர் மூலமா அவனுக்கு கேக் அனுப்பிச்சிருக்கிறாரு பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது ஜோசப்க்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சான். ஆமாவாமா, நம்ம மனசுல என்ன நினைக்கிறோம், நம்ம அன்பா குடுக்குறோமா, இது எல்லாத்தையும் ஏசப்பா பாத்துட்டே இருப்பாரா? ஆமா கண்டிப்பா பாத்துட்டே இருப்பாரு ஜோசப், நீ போய் சந்தோஷமா கேக் சாப்பிடு, கூடவே முறுக்கும் சாப்பிடுன்னு சொல்லிட்டு அவனுக்கு அந்த பிளேட்டையும் கொடுத்து கேக்கையும் வச்சு கொடுத்தாங்க. பாருங்களேன், நம்ம ஆண்டவரை எப்படி நேசிக்கிறோம். ஆண்டவருக்கு நீ காசு கொடுத்தாதான் முக்கியம், நீ எவ்வளவு கொடுக்குற, என்ன கொடுக்குற, அதெல்லாம் ஆண்டவர் பார்க்க மாட்டாரு. நீ எப்படி கொடுக்குற, வேதனையோட குடுக்குறியா, ஐயோ பத்து ரூபா நம்ம காணிக்கை பெட்டியில போடணுமா, அம்மா காணிக்கையில போட சொல்லி பத்து ரூபாய் கொடுத்தாங்களே, இந்த பத்து ரூபாவும் போட்டுட்டா சாக்லேட்டுக்கு என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒளிச்சு வச்சுட்டு அம்மா அப்பா கிட்ட போய் நான் காணிக்கை போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாக்லேட் வாங்கி சாப்பிட்டுறோமா, இதையெல்லாம் பாக்குறாங்க இல்லையா? இல்ல எனக்கு பத்து ரூபாய் எனக்கு சாக்லேட் இல்லைன்னாலும் பரவாயில்ல, நான் ஏசப்பா ரொம்ப நேசிக்கிறேன், அதனால இந்த பத்து ரூபாவை நான் ஆண்டவருக்கு கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு குட்டி பிள்ளைங்களா எவ்வளவு அழகா எடுத்து வந்து கொடுக்குறாங்க. அதை ஆண்டவர் பார்த்து சந்தோஷப்படுவாரு. நீ எவ்வளவு கனம் பண்றீங்க, நீ எவ்வளவு நேசிக்கிறீங்க. அதனாலதான் வசனம் சொல்லுது, உன் பொருளாலும் உன் விளைவின் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. ஒரு சில வீட்டுல எல்லாம் அரிசி வாங்கினா கொஞ்சம் அரிசி எடுத்து கர்த்தருக்கு, கொஞ்சம் பருப்பு எடுத்து கர்த்தருக்கு, சம்பளம் வாங்கினா அதுல கொஞ்சம் எடுத்து ஆண்டவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குடும்பங்களை எடுத்து வைக்க வைக்க அந்த குடும்பங்களை தேவன் என்ன பண்றாரு, ஆசீர்வதிக்கிறார். நீங்களும் என்ன பண்ணணும்னா கர்த்தரை கனம் பண்ணணும், பெற்றோர்களை கனம் பண்ணணும். எப்படி? இருதயத்திலிருந்து கனம் பண்ணணும். ஆண்டவரே நான் உங்களை நேசிக்கிறேன்ப்பா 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 சொல்லிட்டு ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்யறதோ, இல்லைன்னா ஆண்டவருக்கு அப்புறமா டைம் கொடுக்கறதோ, இப்படிப்பட்ட காரியங்களை நம்ம என்ன பண்ணக்கூடாது, செய்யவே கூடாது.
இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும். மறுபடியும் நல்ல ஒரு கதையோட உங்களை வந்து சந்திக்கிறேன். சரி, நம்ம அதுக்கு முன்னாடி ஒரு ஜெபம் பண்ணிடலாம். ஜெபிக்கலாமா? அன்புள்ள இயேசு சுவாமி, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. தேவனே ராஜா ஆண்டவரே, இந்த வேத வசனத்தின் மூலமாக நீர் எங்களோடு பேசினதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, நாங்களும் எங்க வாழ்க்கையில அப்பா உம்மை கனப்படுத்துகிற பிள்ளைகளாய் நீர் எங்களை மாற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவனே கர்த்தாவே, எங்களுக்கு ஆண்டவரே ஏதோ ஒண்ணு செய்யணுங்கிறதுனால இல்ல, ஒரு கட்டாயத்தினால அல்ல ஆண்டவரே, நாங்க உமக்கு ஆண்டவரே மனமுவந்து ஆண்டவரே கர்த்தாவே அன்பு செலுத்தி உம்மை கனப்படுத்த அப்படிப்பட்ட இருதயத்தை நீங்க எங்களுக்கு தருகிறதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய சமூகத்தில ஒப்பு கொடுக்கிறோம். தேவ ஆவியானவர் நீர் பொறுப்பெடுத்து நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you.